நானே முதலமைச்சராக இருந்தால் கூட லாக்கப் மரணங்களை தடுக்க முடியாது. இது என்ன இது? அப்போ உங்களுக்கு சட்டம் தெரியல, உங்களுக்கு நிர்வாகம் தெரியல, அப்படி தானே? நீங்களே முதல்வராக இருந்தாலும் தடுக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? ஒன்றுமே தெரியலன்னு அர்த்தம்.
எல்லா ஆட்சியிலும் நடக்குது, எல்லா மாநிலங்களிலும் நடக்குது, யார் முதலமைச்சராக இருந்தாலும் நடக்குது. நான் இருந்தாலும் கூட அப்படிதான் இந்த காவல்துறையினுடைய போக்கு இருக்கும் அப்படிங்கிறது. அவங்களுக்கு வந்து ஒரு சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் வந்து இல்லை.
தடய அறிவியல் துறையில் வேலை பார்த்தாங்கன்னு நீங்கள் அப்புறம் அதில் இருந்துக்கிட்டு ஓரளவு தெரிஞ்சிருக்கணுமே போலீஸை பற்றி. ஏன்னா தடய அறிவியல் துறைக்கு காவல்துறைக்கு சம்மந்தம் இல்லை. நான் ஓரளவு தெரிஞ்சிருக்கணுமே. நீங்களே முதல்வரானால தடுக்க முடியாதா? எவ்வளோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு, எவ்வளோ தொழில்நுட்பம் வந்திருக்கு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, பிரெயின் மேப்பிங், இது உங்களுக்கு லை டிடெக்டர் அண்டு உங்களுக்கு நார்கோ அனாலிசிஸ், இது மாதிரி பல இதுங்களுக்கு நம்ம வசதிகளை வாங்கி கொடுத்தாலே ஓரளவு தடுத்துடலாமே. உங்களுக்கு தடையறிவுத்துறையிலேருந்து பிரெயின் மேப்பிங்னாலே என்னன்னு தெரியாது, நார்கோ அனாலிசிஸ்னால் என்னன்னு அது தடையறிவுத்துறை சம்மந்தப்பட்டது, அதுவே என்னன்னு தெரியாது. அதனால் நீங்களே முதலமைச்சரானாலும் தடுக்க முடியாதா? அதனால் நானே முதல்வராக இருந்தால், நீங்கள் முதல்வராக இருந்தாலும் இப்படி தான் நடக்கும். சிந்திக்க தெரிந்தவர்கள் முதல்வராக இருந்தால் நிச்சயம் லாக்அப் டெத்து நடக்காது. நல்ல படித்த விஷயம் தெரிந்த ஒருத்தர் முதல்வராக இருந்தால் லாக்அப் டெத்து நடக்காது. நீங்கள்லாம் அந்த கேட்டகரியில் வரலன்னு அர்த்தம்.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்க?
வெக்கமே இல்லை. அதான் இப்போ பாருங்க, இதுல வந்து இப்போ திமுக ஆட்சியில இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுது. இதே பாஜக ஆட்சின்னு அங்கே கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இங்கே ஏன் கொண்ட நீங்க அப்படின்னு கேட்க துப்பு இல்லை. அதாவது அந்த ஒரு உயிரை அடிச்சு சித்திரவதை செஞ்சு அவனோட ஆணுறுப்பை பிதுக்கி நாசம் பண்ணி அவனை சித்திரவதை பண்ணி அணு அணுவா சிதைச்சு கொலை செஞ்சிருக்காங்க. அப்போ அதை கேட்க துப்பு இல்லை. இதுல வந்து கம்பாரிசன் பண்ணுது, வெக்கமாவே இல்லை. இதே உங்க வீட்டில் இதே மாதிரி ஒரு இழவு நடந்தா ஒத்திக்கிட்டு இருப்பீங்களா என்ன? இருக்க முடியாதுல்ல. இந்த அடி நுனியெல்லாம் தோண்டி பாருங்க, அதெல்லாம் தமிழே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே நடக்கிற இறப்புகள் அவங்களுக்கு சந்தோஷம்தான். நான் எவ்வளவு பேர் பார்த்துருக்கேன், அந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற ஆட்கள் மாதிரி ஒரு கேவலமான ஆட்களை பார்த்ததே கிடையாது. மனச்சாட்சியற்ற மிருகங்கள். இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம், இந்த சிங்களவனுக்கு ஆதரவு கொடுக்குறோம், ஒரே மனநிலை தான். என்னதெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. இதே இது வேறு ஆட்சியில பிரச்சனை வந்துச்சுன்னா லொ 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 லொன்னு கத்தும். ஆனா இதே இது இவங்க ஆள்ற இவங்களோட சமூகம் ஆண்டவங்க மட்டும் சுத்தையும் வாயை மூடிட்டு இந்த மாதிரி பேசும். இது வந்தவங்க வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்க, அவங்களை கெடுத்துட்டாங்க, ஆத்திரா போச்சடா மோடி ஆட்சின்னு கத்தும். ஆனா மோடின்ற மோடிட்ட போய் காலில் கையில வந்து ஸ்டாலின் இது பண்றதை பத்தி இந்த மாதிரி பேசாது. அதே மாதிரி இங்கே யாரை கற்பழிச்சாலும் யாரை கொலை செஞ்சாலும் எந்த ஒரு பாலியல் பலாத்காரம் இருந்தாலும் அதை பத்தி பேசாது. கடைசி வரைக்கும் திமுக திமுக குண்டி கழுவி கஞ்சி குடிக்கிறதுக்கு தூக்குல தொங்கலாம்.